வச்சவளே, வாழ தோப்புக்குள்ளே என்ன வாசியம் பண்ணவளே, அப்படியே வளைச்சு போட்டவளே.
அப்படியா?
ஆமா,
தேனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே,
விளாத்தி விளமா
அடிவானே என்று சொல்லி என்ன மயங்க வச்சவரே, அப்படியே மலைச்சி நிற்பவரே.
சோல கொள்ளக்குள்ளே என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழ தோப்புக்குள்ளே என்ன வாசியம் பண்ணவளே, அப்படியே வளைச்சு போட்டவளே.
தேனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே, தேனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே, அடிமானே என்று சொல்லி என்ன மயங்க வச்சவரே, அப்படியே மலைச்சி நிற்பவரே.
முத்த ஒண்ணு கொடுக்கும் போது முணங்குறையே, சத்தம் இது கேட்கும்னு சின்னுங்கிறையே. முத்த ஒண்ணு முத்த ஒண்ணு முத்த ஒண்ணு கேட்கும் போது முணங்குறையே, சத்தம் இது கேட்கும்னு சின்னுங்கிறையே. சுத்தி சுத்தி வந்து எல்லாம் சுதப்புறையே, சுத்தி சுத்தி வந்து எல்லாம் சுதப்புறையே. இது என் ஊரு, அதனால அமைதியா போறேன். இல்லைன்னா விளாத்தி விளத்துல நான் வேட்டை தூக்கிட்டு வந்துருவேன். சுத்தி சுத்தி வந்து எல்லாம் சுதப்புறையே, நீ புத்தி கட்டி இங்கும் அங்கு அலையிறையே. சோழ கொள்ளக்குள்ளே என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழ தோப்புக்குள்ளே என்ன வசியம் பண்ணவளே, அப்படியே வளைச்சு போட்டவளே.
வெண்டக்கா பிஞ்சிய போல இருந்த என்ன, வெண்டக்கா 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 பிஞ்சிய போல இருந்த என்ன, சுண்டக்கா வத்தல போல ஆக்கினியே, வெண்டக்கா பிஞ்சிய போல இருந்த என்ன, சுண்டக்கா வத்தல போல ஆக்கினியே, கண்ட கண்ட இடத்திலெல்லாம் கண்ணடிச்சு, கண்ட கண்ட இடத்திலெல்லாம் கண்ணடிச்சு, என்ன கணக்காக கண்ணி வச்சு அமுக்குனியே, என்ன கணக்கா.
நீ லெக்கா கோழி கறி சாப்பிட்டா நானா தவுல்காரா?
ஏய், அது எங்க சித்தப்பா
அப்படியா? சரி, பெட்டிக்காரு.
அண்ணன், நீங்க மட்டும்தான் மாமா.
ஓஹோ,
என்ன கணக்காக கண்ணி வச்சு அமுக்குனியே, தேனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே, தேனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே, அடிமானே என்று சொல்லி என்ன மயங்க வச்சவரே, அப்படியே மலைச்சி நிற்பவரே.
ரொம்ப தான் பேசாதடிய சின்ன புள்ள, ரோசக்கார மாம இவன் தெரியும் இல்ல.
பேசுவ அப்படியா?
ரொம்பத்தான் ரொம்பத்தான் அரியம்மா ரொம்பத்தான் பேசாதடிய சின்ன பிள்ளை, ரோசக்கார மாம இவன் தெரியும் புள்ள.
ஆஹா,
அன்பாக புத்தி பேச வேண்டாம் புள்ள, அன்பாக புத்தி பேச வேண்டாம் புள்ள. வீரமறவன் முக்குலத்தோரில் பிறந்த முத்துராமலிங்கம் பிள்ளை.
என்னது? அடையப்பா,
சோழ கொள்ளக்குள்ளே என்ன சொக்க வச்சவளே, வாழ தோப்புக்குள்ளே என்ன வாசியம் பண்ணவளே, அப்படியே வளைச்சி போட்டவளே.
உன்னை போல ஆம்பளைய பார்த்ததில்ல, உன்னை போல உன்னை போல உன்னை போல ஆம்பளைய பார்த்ததில்ல, உசுர எடுப்பா என்று நினைக்கவில்லை, உன்னை போல ஆம்பளைய பார்த்ததில்ல, உசுர எடுப்பா என்று நினைக்கவில்லை. கள்ளம் கபடம் இல்லா பொம்பளை புள்ள, நான் கள்ளம் கபடம் இல்லா பொம்பளை புள்ள, என் உள்ளம் ஒரு போது உங்களை மறக்கவில்லை, என் உள்ளம் ஒரு போது உங்களை மறக்கவில்லை. தேனா பேசிக்கிட்டு என்னை தேடி வந்தவரே, தேனா பேசிக்கிட்டு என்னை தேடி வந்தவரே, அடிமானே என்று சொல்லி என்ன மயங்க வச்சவரே, அப்படியே வளைச்சு நிற்பவரே.
சோழ கொள்ளக்குள்ளே என்ன சொக்க வச்சவளே, வாழ தோப்புக்குள்ளே என்ன வாசியம் பண்ணவளே, அப்படியே வளைச்சி போட்டவளே. நான் நானே தை மாசம் பொறக்கட்டும் கொஞ்சம் பொறுத்துக்கடி.
அடுத்த மாசம்தான்.
சங்கரங்கோயில் சீதாலட்சுமி சூவலர்ஸ்ல நகை வாங்கி தாலி கட்டு வண்டி மாமனடி. தை மாசம் பொறுத்துக்கடி, தை மாசம் பிறக்கட்டும் கொஞ்சம் பொறுத்துக்கடி. தங்கத்திலம்மா கண் சரி கொலை ஓடுங்க. தை மாசம் பொறக்கட்டும் கொஞ்சம் பொறுத்துக்கடி, தங்கத்தில தாலிகள் தரடி. காஞ்சிபுரம் பட்டு சேலை கொடுக்கிறண்டி, காஞ்சிபுரம் பட்டு சேலை எடுக்கிறண்டி. நம்ம கல்யாணத்துக்கு ஆனையூர் என் தாய் புள்ளை எல்லாம் அழைக்கிறண்டி, என் பங்காளி அழைக்கிறண்டி. சொல்ல கொள்ளக்குள்ளே என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழத்தோப்புக்குள்ளே என்ன வசையம் பண்ணவளே, அப்படி என் வளைச்சு போட்டவளே. தான்
சொன்னதெல்லாம் வாங்கி தரணும் ஆசராசா. சொன்னதெல்லாம் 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 வாங்கி தரணும் ஆசராசா.
அதெல்லாம் வாங்கி தருவேன்.
சுகமா வாழணும் உங்க அன்பு ரோசா. சொன்னதெல்லாம் வாங்கி தரணும் ஆசராசா. சுகமா வாழணும் உங்க அன்பு ரோசா. காதலுக்கு உயிர் கொடுத்த கடவுள் நீங்க, காதலுக்கு உயிர் கொடுத்த கடவுள் நீங்க. சொன்னதெல்லாம் வாங்கி தரணும் ஆசராசா. சுகமா வாழணும் உங்க அன்பு ரோசா. சொன்னதெல்லாம் வாங்கி தரணும் ஆசராசா. சுகமா வாழணும் உங்க அன்பு ரோசா. காதலுக்கு உயிர் கொடுத்த கடவுள் நீங்க, காதலுக்கு உயிர் கொடுத்த கடவுள் நீங்க. உங்க காலு பட்ட இடம் எனக்கு கோயில் தாங்க.
ஒரு காதலுக்கு துணையை விட நான் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு கலைஞர்களை கலைக்குழு உருவாக்கி கொடுத்துருக்கேன். விளாத்தி குளத்தில், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர் மாவட்டம் ஆக இருபத்தஞ்சு கலைகளை நான் உறுதுணையாக கொடுத்ததுனால அதனால் எனக்கு அதே வேண்டாம்,
ஓஹோ, சரி, எனக்கு என்ன தருவீங்க?
இருபத்தஞ்சு கலைஞர்களுக்கு இந்த மாதிரி மாலை மாத்தி முடிச்சிருக்கீங்க. அப்படியா?
வேண்டாம் போங்க.
அப்படியா?
ஆமாம், நன்றி. இந்த பாடலை பாடியதுக்கு நன்றி.
ஆ, இன்னும் முடி இன்னும் முடிய இன்னும் முடியல, எல்லாம் எதிர்பார்த்துட்டு.
கேமராமேன் இதில் எடுத்துட வேண்டாம், இருக்கட்டும் போதும். நண்டூருது நரி.